மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்று மார்கழி 17, திருப்பாவை பாசுரம் 17 ஆண்டாள் அருளியது. இந்த பாசுரத்தின் விளக்கத்தை காண இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு, இந்த பாசுரம் மிக அழகான இறைக்கவியாக புனையப்பட்டிருக்கிறது. இந்த இறைக்கவியிலே என்ன சொல்ல வருகிறார்? அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்கிறார். என்றால் அந்த தண்ணீர் என்பது என்ன, சோறு என்பது என்ன, அம்பரம் என்பது என்ன? அதற்கு கீழே கடைசி வரியிலே உம்பியும் நீயும் செம்பொற் கழல் கழல் அடி செல்வா பலதேவா என்கிறார். இது போல பல வார்த்தைகளை சொல்லுகிறார். இதற்கான விளக்கம் என்ன? உள்ளே செல்வோம். அதற்கு முன்பதாக இந்த கவியின் இசையை கேட்க வேண்டாமா? கேட்போம். இசை நயத்தோடு வாருங்கள். இதோ 17ஆம் கவி.
சோரே அறம் செய்யும் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் என் பெருமானந்த கோபாலா எழுந்திராய்.
தனிரிக நிரிக மாரிகரி ரே நீத மகரே.
என் பெருமானந்த கோபாலா எழுந்திராய்.
கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்போர் கழலடி செல்வா பலதேவா.
கரிமாகத மனித கரிகசம் பொற்களடி
செல்வா பரதேவா உம்பியும் நீயும் உரதேலொரு பாவாய். உம்பியும் நீயும் உரதேலொரு பாவாய்.
இந்த பாசுரத்தை இசையோடு கேட்டீர்கள். அதிலே முதல் வரி, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. அம்பரம் என்பது என்ன? அம்பரம் என்பது ஆகாசம். ஆகாசம் என்பது இருப்பு நிலை. இருப்பு நிலைதான் அங்கே இயக்க நிலையாக மாறுகிறது. இந்த பஞ்சபூத தத்துவத்திலே முதல் நிலை ஆகாசம். நாம் வாழும் புவியும் நம் உடலும் பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இங்கே ஆகாசம் இருக்கிறது, அதற்கு அடுத்தது காற்று இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, நீர் இருக்கிறது, திடப்பொருளாகிய பூமி இருக்கிறது. எனவே இந்த எல்லாமே இங்கே உடலிலே இருக்கிறது, புவியிலும் இருக்கிறது. பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையிலே தான் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பூமியை பொறுத்தவரை நாம் சிந்திக்கிறோம், செயலாற்றுகிறோம், சமைத்துக் கொள்கிறோம். இறைவன் என்ன நினைத்தான் என்றால், தன்னை போன்று ஒரு செயல்படக்கூடிய ஒரு பொருளை உருவாக்க விரும்பினான். விரும்பும் போது மனிதனை படைத்தான். அதுதான் இந்த இதுவரை உள்ள உயிரின் உச்சகட்ட பிறப்பாக கருதப்படுகிறது. ஆனால் நாம் இறைவனை இறைவெளியில் பார்க்காமல் இடைவெளியில் பார்க்கிறோம். இறைவெளி என்பது வெட்டவெளி. அந்த வெட்டவெளியை கண்டு வெட்டவெளி ரகசியத்தை உணர்ந்து கொண்டால் இறைவெளியை உணர்ந்து கொள்ள முடியும், ஞான அறிவு பெற முடியும். ஆனால் இதற்கு இடைவெளி என்பது மிக அதிகமாக விட்டது. இறைவனை உணரக்கூடிய தன்மை குறைந்து விட்டது. நமக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் நேருகிறதோ அப்பொழுது மட்டுமே இறைவனை நோக்கி பிரார்த்திக்கிறோம், பயணம் செய்கிறோம். இல்லை என்றால் இறைவனை நாம் மூடி வைத்து விடுகிறோம். இறைவன் எங்கும் இருக்கிறான், நம் உடலிலேயும் இருக்கிறான். நம் உடலிலே இருக்கும் இறைவனை காண்பதுதான் இங்கே தியானம். அவன் எப்படி இருப்பான் என்பதை உணரக்கூடியதுதான் தியானம். அவன் எப்படி அந்த இயக்கமாக இருக்கிறான் என்பதை அறியக்கூடியதுதான் தியானம். எனவே தியானம் ஏன் இங்கே வற்புறுத்தப்படுகிறது இந்த திருப்பாவை முழுவதும் என்றால், தியானத்தின் மூலம்தான் இறைவனை காண முடியும்.
இறைக்கவி இந்த ஆண்டாள் நாச்சியார் மட்டுமல்ல, அத்துணை ஞான பெருமக்களும் உணர்த்துவது ஞான மார்க்கத்திலே இறைக்கவியை காண, அதாவது இறைவனை காண வேண்டும் என்ற நோக்கோடுதான் அனைத்து இறைக்கவிகளும் இயற்றப்பட்டிருக்கிறது செம்மையாக, சிறப்பாக. எனவே இந்த கவியும் விதிவிலக்கல்ல. இது அற்புதமான ஒரு ஆனந்த கவி, இறைநோக்கு கவி, இறைவனை பற்றி தெள்ளத் தெளிவாக உணர்த்தப்படும் கவி. இந்த கவியின் ஆழம் மிக மிக அதிகம் நண்பர்களே. ஆண்டாள் நாச்சியார் மிக அனுபவித்து அந்த அனுபவ நிலையை இந்த கவி வடிவாக நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இந்த கவியின் பொருளை கண்டு கொண்டிருக்கிறோம். அங்கே அம்பரம் என்பது ஆகாசம் என்று சொன்னேன். பஞ்சபூத தத்துவத்திலே முதல் பொருளாக இருக்கிறது அம்பரம். இரண்டாவது தண்ணீர் என்கிறார். தண்ணீர் என்று ஏன் இங்கே குறிப்பிடுகிறார்? காற்று என்று குறிப்பிடாமல் தண்ணீரை குறிப்பிடுகிறார் என்றால், தண்ணீர் என்பது எந்த பொருளோடு சேர்ந்தாலும் அந்த பொருளாகவே மாறிவிடும். இறைவனும் அதே போல நாமும் இறைவன் நாம் அழைத்தால் உடனே நம்மோடு இணைந்து விடுகிறான். தண்ணீர் போல நாம் அழைப்பதுதான் இல்லை. எனவே தண்ணீர் போல இறைவனை நாம் அழைக்க வேண்டும் என்பதாகத்தான் இங்கே தண்ணீரை என்கிறார். அடுத்த வரியிலே சோரே. சரி, சோறு என்பது என்ன? சோறு என்பது உணவு. இன்னொரு பொருள் இருக்கிறது. அந்த இறைவன் உணரக்கூடிய அழைக்கக்கூடிய இடம் ஒன்று இருக்கிறது. அந்த இடம்தான் முன்னிடம் என்று சொல்லக்கூடிய ஆக்கினை. சோறு என்பதற்கு முன்னிடம் என்று பொருள் இருக்கிறது. சரியா? அந்த முன்னிடம் என்பது சோறு என்று பொருள்படுகிறது. அடுத்த வரியிலே அறம் செய்யும். அறம் என்று செய்வது என்ன? இந்த தியானம் செய்வதன் மூலம் என்ன நடக்கிறதுங்க? நமக்கு ஞான அறிவு பெறப்படுகிறது. எனவே அறம் என்பது இங்கே ஞானம், ஞான அறிவு. ஞானம் என்பது இறைநிலை உணர்தல் என்ற பொருள்படும். எனவே இந்த ஞான அறிவை தரக்கூடிய எம்பெருமான் நந்தகோபால். அந்த எம்பெருமான் என்பது, பெருமான் என்றாலே மிகப்பெரிய நிலையில் உள்ள நிலை. எம்பெருமான் என்பது என்னுடைய உடலிலே இருக்கக்கூடிய அந்த இறைவன் நந்தகோபாலா. அங்கே இருக்கிறான் இறைவன். எப்படி இருக்கிறான்? நந்தகோபன் என்பது இடையர் என்று சொன்னேன், ஏற்கனவே பொருள் இருக்கிறது. இடையர் என்பது இடுப்பு பகுதி. அந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய இறைவன் மூலாதாரம். அந்த மூலாதார நிலையில் இருந்து கொண்டு குண்டலினி மகாசக்தி உறக்க நிலையில இருக்கிறது. அந்த உறக்க நிலையில் இருக்கக்கூடிய அந்த குண்டலினி மகாசக்தியை எழுந்திராய் என்றால் எழுப்ப வேண்டும். சரியா? குண்டலினி மகாசக்தியை இப்பொழுது எழுப்ப வேண்டும். எழுப்பியவுடன் என்ன நடக்கிறது? கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே. இந்த இறைநிலை என்ன செய்கிறது? கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே. கொம்பனார் என்பது, கொம்பு என்பது என்ன? கொம்பு என்பது அரைவட்ட வடிவத்தில் உள்ள ஒரு நிலை. அது பிறைச்சந்திரன். அந்த பிறைச்சந்திரன் தான் பீனியல் சுரப்பி. அந்த பீனியல் சுரப்பி தான் இறைவனுக்கும் நமக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது. அந்த இணைப்பு பாலமாக இருக்கக்கூடிய நிலையிலே அந்த இணைப்பு பாலம் இயங்க வேண்டும் என்றால் வெப்பம் தேவை. அதுதான் கொழுந்து. அந்த கொழுந்து வெப்பம் தேவை என்றால் அதற்கு வெப்பம் தரப்பட வேண்டும். வெப்பம் எப்படி தருவது? வெப்பம் தருவதற்கு நமது நாசி இருக்கிறது. நாசி வழியாக வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய அந்த காற்றை சுவாசிக்கிறோம். சுவாசிக்கும் போது அந்த வடகலை இடகலை என்ற நிலை நடுநாடி என்று சொல்லக்கூடிய சுழுமுனை வழியாக சுழுமுனையாக இயங்கி சுழுமுனை இயக்கம் மூலம் சுத்த வெப்ப நிலை தோன்றி அந்த சுத்த வெப்ப நிலையின் மூலம் பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த பீனியல் சுரப்பி இயங்குகிறது. அதற்கு முன்னால் நெற்றி புருவம் இயங்குகிறது. நெற்றி புருவம் நடனம் துவங்கி பிறைச்சந்திரன் இயக்கம் அடுத்ததாக துவங்குகிறது. துவங்கும் போது அந்த இறைப்பாலம் இணைப்பு ஏற்படுகிறது. இறைப்பாலம் ஏற்படும் போது நாம் இறைவனோடு இணைந்து விடுகிறோம். அப்பொழுது என்ன நடக்கிறது? தாமரை மலர் மலர்கிறது. சரியா? உச்சியில் இருக்கக்கூடிய தாமரை மலர் மலர்கிறது. மலர்ந்து அமுதம் சுரக்கிறது. இது ஒரு நீண்ட நெடிய பயிற்சி. தவம் என்பது இந்த நிலை வர வேண்டும் என்றால், முக்தி நிலை அடைய வேண்டும் என்றால் நீண்ட நெடிய பயிற்சி தேவை. எனவே இந்த நீண்ட நெடிய பயிற்சியை கொண்டு இயங்கும் போது, இருப்பு நிலையை உணரும் போது, இருப்பு நிலையும் இயக்க நிலையும் நமக்கு இருப்பு நிலை இறைநிலையாகவும் இயங்கு நிலை நடனமாகவும் இருந்து கொண்டு நமக்கு ஆற்றல் புரிந்து செம்மையாக இந்த உடல் மனம் உயிர் அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் கொழுந்தே குல விளக்கே. குலம் என்பது என்ன? குலம் என்பது இங்கே குடி என்று பெயர். குடி என்பது என்ன? குடி என்பது மேல் மாடம் என்று பொருள் இருக்கிறது. குலம் என்பது குடி என்று பொருள். குடிக்கு ஒரு பொருள் இருக்கிறது, மேல் மாடம். மேல் மாடம் என்பது நெற்றி புருவம். விளக்கு என்பது ஒளிரும் தன்மை. நெற்றி புருவம் ஒளிரும் தன்மையில் இருக்கக்கூடிய இறைவன் எம்பெருமாட்டி யசோதாய். அந்த இறைவன் யாருன்னா எம்பெருமாட்டி யசோதாய். அதாவது இருப்பு நிலை நடனம் ஆடாது. அதனால எம்பெருமாட்டி என்கிறார். எம்பெருமாட்டி என்பது இயக்க நிலை. அந்த இயக்க நிலை தான் ஆட முடியும். சரியா? இறைவன் ஆடுகிறான் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனா இறைவன் ஆடவில்லை. இறைவன் அங்கு இருக்கிறான். அந்த நிலையில இறைவிதான் ஆடிக்கொண்டிருக்கிறாள். எனவே இருப்பு நிலை என்பது எப்பொழுதுமே அது இருந்து கொண்டுதான் இருக்கும். அது இயக்க நிலையாக மாறும்போதுதான் அந்த இறைவனின் அடுத்த வடிவாக, அதனுடைய பிம்பமாக இங்கே இறைநிலை இயக்க நிலையாக மாறுகிறது. மாறும்போது நடனநிலை தோன்றுகிறது. அறிவுராய் என்றால் இங்கே தியானம் கொள்ளுகிறது. சரியா? அந்த யசோதை என்று சொல்லக்கூடிய இயக்க நிலையே நீ அறிவுராய் என்பது இங்கே துயில் கொள்ளுதல் என்றால், துயில் என்பது தூங்காமல் தூங்கி சுகம் காணும் நிலை. அதுதான் இங்கே அறிவுராய். அம்பரம் ஊடறுத்தோங்கி உலகளந்த. அம்பரம் ஊடறுத்து என்றால், அம்பரம் என்பது மீண்டும் சொல்கிறேன் ஆகாசம். இந்த ஆகாசமாகிய இருப்பு நிலையாகிய இறைப்பொருள் அம்பரம், அதுதான் அம்பரம். அது பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமாக நிறைந்திருக்கிறது. இதுதான் ஓங்கி உலகளந்த, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடு என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். எனவே இந்த உலகை அளப்பது என்பது அந்த உலகம் முழுவதும் நீக்கமற நிறைந்திருக்கும் பொருள் இறை பொருளே. நீ எழுந்தீராய். அதாவது அந்த உலகளந்த உம்பர் கோமானி. உம்பர் என்பது என்ன? உம்பர் என்பது அந்த இருப்பு நிலையில் உள்ள இறைப்பொருள் அவர்தான் உம்பர். உம்பர் என்பதும் ஆகாச நிலைதான். எனவே இந்த உம்பர் என்ற என்றும் அந்த இருப்பு நிலை இறைவன் என்ன கோமான் என்றால் இறைவன் உறங்காது எழுந்திராய், இங்கே வந்து என் உடலிலே இணைந்து கொள். வெட்ட வெளியில் இருக்கும் இறைவா, நீ உள்ளுக்குள்ளும் இருக்கிறாய், வெட்ட வெளியிலும் இருக்கிறாய். இருந்தாலும் அந்த நிலையில என்னை ஆட்கொண்டு உன்னுடைய இறைக்குணத்தை எனக்கு தா. நானும் இறைக்குணத்தோடு வாழ வேண்டும், இறை கருணையை பெற வேண்டும், இறை அன்பு பெற வேண்டும், என்னுள் அன்பு கருணை இரக்கம் உதிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி அந்த தவ இயக்கத்தை மேற்கொள்ளும் போது நாம் இறைவனாகவே மாறிவிடுகிறோம். மாறும்போது அந்த குணம் நம்முள் ஒட்டி விடுகிறது, தண்ணீர் போல. சரியா? எழுந்திராய் செம்பர் கடலடி செல்வா பலதேவா. அடுத்த வரியிலே சொல்கிறார் செம்பர் கடலடி. செம்பர் என்பது செம்மையான பொன், ஒளிரக்கூடிய மிக செம்மையான என்றால் மிக வன்மை பொருந்திய மிக மிக ஒரு ஜொலிக்கக்கூடிய ஒரு நிலையில் உள்ள இறைப்பொருளே, நீ ஜொலிக்கிறாய், வெப்பமாக இருக்கிறாய், பிரகாசமாக இருக்கிறாய், ஒளியாக இருக்கிறாய். இத்தனை குணங்களும் கொண்டு இருக்கும் இறைவனே செல்வா செல்வா என்ற அனைத்து செல்வங்களையும் தரக்கூடியவனே, அருட்செல்வம் பொருட்செல்வம் அனைத்தையும் தரக்கூடிய இறைப்பொருளே பலதேவா என்றால் நுண்மையாக இருந்தாலும் பலம் பொருந்திய நிலையில் உள்ள இறைவா. எப்படி பலம் என்றால் இந்த பிரபஞ்சம் முழுவதும் கோள்களும் நட்சத்திரங்களும் ஏன் இந்த புவியும் சுற்றி சுழன்று வருகிறது? அந்த வெட்ட வெளியிலே, அந்த வெட்ட வெளியிலே ஒன்றுமில்லாத நிலையிலே அத்தனையும் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறானே, அப்பொழுது யார் அவன்? அவன்தான் பலதேவன். அந்த பலதேவன் தான் இறைவன். அந்த இறைவன் தான் இருப்பு நிலையில் இருக்கக்கூடிய நிலை. அத்துணையும் தூக்கி சுமந்து கொண்டு அந்த துன்பமான நிலையற்று இன்ப எப்பொழுதும் இன்பமான நிலையோடு இருக்கிறானே, அவன்தான் பேரின்ப பெருங்களிப்பை தருகிறானே. நாம் தவமேற்றும் போது பரவச நிலையை அளிக்கிறானே, அவன்தான் இறைவன். உம்பியும் நீயும். உம்பர் என்பது அந்த இறைப்பொருள், இருப்பு பொருள். உம்பி என்பது இயக்க பொருள். சரியா? உம்பி என்பது இயக்க பொருள். எனவே இயக்க பொருளும் தேவை, அந்த இருப்பு பொருளும் தேவை. இருப்பு பொருள் என்பது அந்த தூக்கத்தில் தூக்கம் தூங்காமல் சுகம் காணும் நிலை கொண்டுள்ளது. உம்பி என்பது நடனம் ஆடக்கூடிய நிலை. நடனம் ஆடினால்தான் அந்த இறைவனுடைய நிலை நமக்கு புரியும், அதிரும் நிலை புரியும், அவனுடைய ஆட்டம் தெளிவாகும். எனவே அந்த நீயும் இருப்பு நிலையாகிய இறைவனாகிய நீயும் இயக்க நிலையாகிய அந்த உம்பி என்று சொல்லக்கூடிய அந்த நிலையும், எனக்கு இரண்டு நிலையும் தேவை. தூங்க வேண்டும், ஆனால் தூங்காமல் தூங்கி சுகம் காண வேண்டும், விழிப்பு நிலையில் நான் இருக்க வேண்டும் என்ற நிலைதான் கடைசி வரியிலே கூறப்படுகிறது. எனவே கடைசி வரியிலே விழிப்பு நிலையிலே இருந்து கொண்டு உறங்கி தூங்காமல் சுகம் கண்டு இறைவனை உணர்ந்து அந்த இறைவன் மூலம் இந்த மனம் என்பது தெளிவாகி அங்கே பேரின்ப பெருங்க கிளர்ச்சி உண்டாகி அந்த பரவச நிலை என்னுள் தோன்றி இறைவனோடு புணர்ந்து இணைந்து அந்த இறைக்களிப்பு பெற்று நான் அந்த எப்பொழுதும் ஆனந்த பெருநிலை இருக்க வேண்டும் என்பதுதான் கடைசி வரியிலே முடிக்கிறார். எனவே நாம் அனைவரும் இந்த ஆனந்த பெருங்களிப்பிலே திகழ்வோம், தவமேற்றோம் என்று கூறி இந்த பாடலை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம் இன்னொரு கவியிலே. நன்றி நண்பர்களே, நன்றி.